அடுத்த செய்தியாக ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலை கவிழ்ப்பதற்கு ஒரு சதி நடந்திருக்கு சார். நிறைய இந்த ரயில் தொடர்பான சப்போர்ட்டேஜ் செய்திகளெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ 2 மாசமா அது இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் ஒரு செய்தி தமிழகத்திலிருந்து கிடைத்திருக்கு சார். ஈரோடு டு சென்னை வரக்கூடிய ட்ரெயின் அது. சேலம் அருகே இருக்கக்கூடிய மகுடஞ்சாவடி அப்படிங்கக்கூடிய பகுதியில் ரயில் ஓட்டுநர் வந்து கொஞ்சம் சுதாகரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விபத்து, பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. தண்டவாளத்தில் போய் பார்க்கும்போது ராடு வந்து இருந்திருக்கு, வரிசையாக இருந்திருக்கிறது. அவர் நிதானிச்சு வண்டியை நிப்பாட்டிட்டு அதனால பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது அப்படிங்கிற பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
தொடர்ந்து இதை மாதிரி ரயில்வே தண்டவாளத்தில் ராடை வச்சோம், அதை வச்சோம், இதை வச்சோம்னு செய்தி வந்து கொண்டே இருக்கிறது.
வீல் வைக்கிறது, சிமெண்ட் பிளாக்கை வைக்கிறது,
வீல் வைக்கிறது, சிமெண்ட் பிளாக் வைக்கிறது, இது எல்லாம் எல்லாமே எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு.
டயரை வைக்கிறது, தொடர்ந்து
நீங்க என்ன பண்ணுங்க, அப்படி வச்ச உடனே கைது செய்த ஆளை போதையில வச்சுட்டார் அப்படின்னு ஒரு கதை சொல்றீங்க. போதையில அவர் அங்கேயே படுத்திட வேண்டியதுன்னு ஏன் வைக்கிறாரு? தமிழ்நாட்டுக்காவது நல்லது நடக்கும், நாட்டுக்கும் நல்லது நடக்கும். போதையில் அவர் தண்டவாளத்திலேயே படுத்துட்டு இருந்தா அவங்க வீட்டுல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, இருந்துட்டு போட்டோம், நாட்டுக்கு நல்லதா இருக்குமா இல்லை? ஆனா அந்த ஆள் படுக்க மாட்டேங்கிறாரே. அப்போ போதையில தான் தண்டவாளத்துல படுத்தா தன் உடம்பு துண்டாயிரும்னு தெரியற ஆளுக்கு ஏன் எதாவது வைக்கிறாரு? அது துண்டா போகணும், இல்லை ரயில் துண்டா போகணும். அதனால இதுல ஒரு சதி இருக்குங்கிறதும் நீங்க எப்போதுமே கண்டுபிடித்து விட்டு அவர்களை போதை போதை என்று அனுப்புவதற்கு பின்னால் வேறு ஏதோ வாக்கு வங்கி போதை இருக்கிறதா அப்படின்னு ஒரு பார்வை எனக்கு. மத்திய அரசாங்கத்தினுடைய ரயில்வே துறை தானே என்று ஒரு அலட்சியம் இருக்கிறதா? எது இருந்தாலும் யாருக்கு? தமிழ்நாடு அரசுக்கு கிட்ட பேர் வரப்போகுது, மத்திய அரசுக்கு தானே கிட்ட பேர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? நமக்கு தெரியல. இந்த நாட்டில் வந்தே பாரத் ரயில் மேலே கழுத்துக்கு எரியறான். யார் எரியறாங்கிறத நீங்க பார்த்துருக்கிறீங்க. பிளாட்ஃபார்ம்ல நிற்கிற வந்தே பாரத் ரயிலுக்குள்ள போய் சுத்தியலால உடைக்கிறான். யார் உடைக்கிறாங்கிறத நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த கல்லெறிந்தவனும் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற வந்தே பாரத்தை சுத்தியலால் உடைத்தவனும் அடையாளம் தெரிந்தவன். இங்க அடையாளம் தெரியல. அதே அடையாளத்துல இங்க பொருத்தி பார்த்தா வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு கேஸ்னா எப்படி சார் இன்வெஸ்டிகேட் பண்ணுவீங்க? இவன் அங்க அதை பண்ணா அப்ப இவன் தான் பண்ணியிருப்பான், இங்க அவ அதை பண்ணா அப்படிதானே பார்த்துருப்பீங்க.
அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தினுடைய சதியாக இது இருக்குமா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. தமிழகத்தில் அந்த கூட்டம் பெருகுகிறதா அப்படின்னா பெருகுகிறது. ஏன்னா தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த கூட்டத்தை கைது பண்றது யாருன்னு பார்த்தா என்ஐஏ, என்ஐஏ, என்ஐ. அதனால இதுக்கும் என்ஐஏ இன்வெஸ்டிகேஷன் வேணுமான்னு எனக்கு தெரியல. ஒழுங்காக காவல்துறை பண்ணா நல்லது, இல்லைன்னா தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் என்ஐஏ வேணும் என்று வந்தால் அது எங்கே போய் முடியும் என்று இந்த அரசாங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.